ஏய் மாப்பிள உள்ள வந்துடா, மாப்பிள உள்ள வந்துடாமலே உள்ள வந்துருவான் அவன்.
இந்த வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். அதான் இங்க வந்திருக்கோமா ஜெசிமா. அம்மா என்ன பண்றாங்க? உனக்கு சொட்டு இருக்காங்களா? பத்தியா எப்படி இருக்குமா கிளைமேட்டு? ஆ ஃபர்ஸ்ட் எண்டிங் வந்துச்சு. குளிர். குட்டியம்மா எங்க இருக்காங்க? குட்டியம்மு குளிர் எப்படி இருக்குமா? Hi my all families, welcome back to our channel Mari Malu official.
Welcome back
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டான vlog தான் பார்க்க போறோம். ஸோ என்னடா இன்ட்ரெஸ்டான vlog இன்ட்ரெஸ்டான vlogனு சொல்லிட்டு ட்ரிப் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் வீடியோ போடுறானே அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ இன்னைக்கு தான் நாங்க எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா வெளியே லாங்கா போய் ஒரு வீடியோ போடலாம்னு முடிவு பண்ணிருக்கோம். என்ன குட்டிமா?
டைம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா
டைமை பாருங்க, நாங்க இன்ட்ரோ கொடுத்துட்டு இருக்க டைமை பாத்துக்கோங்க,
கரெக்டா பத்து நாற்பது ஆகுது.
பத்து நாற்பதாவது. ஸோ இதுக்கப்புறம் தான் நம்ம டிராவல் வந்து கன்டினியூ பண்ண போறோம். என்னமா?
ம்
ஸோ இந்த மாதிரி நைட் டிராவல் பண்ணா ரொம்ப ஹாப்பியா இருப்பா என் மாலு.
நாங்களும் பட்டர்ஃப்ளை கப்பல்.
நாங்களும் பட்டர்ஃப்ளை கப்பிள்ஸும் சேர்ந்து போறோம். பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க. பாப்பாவை எழுப்பி லைட்டா சிம்பிளா ட்ரெஸ் போட்டு மாப்பிள்ளை கார்ல தான் போறோம். ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே போட்டு கிளம்ப போறோம். ஸோ அங்க போயிட்டு நாங்க ஃபுல்லா என்ஜாய் பண்ண போறோம். ஒரு டூ டேஸ் இல்லைன்னா ஒரு ஒன் டே எப்படின்னாலும் அங்க போயிட்டு தான் தெரியும் பெஸ்டான ரிசல்ட் கிடைக்கும். அங்க ரொம்ப ஜில் கிளைமேட்டா இருக்கும். ஸோ அங்க போயிட்டு எப்படி எப்படி இருக்க போறாங்க என்ன மாலும். ஏற்கனவே மாலு வந்து ரொம்ப அனுபவப்பட்டு ஒரு நாள் பாதியிலே திரும்பி கூட்டு வந்துட்டாங்க.
குளிர் ரொம்ப. நாங்க என்ன பிளேஸ் காட்டுறோம், நாங்க எங்க போறோம்
ஆமா, அதுக்காண்டி பர்ச்சேசிங் பண்ணி எல்லாம் பண்ணி பேக்கு பேக் பண்ணியாச்சு.
எல்லாமே பேக் பண்ணியாச்சு.
ஸோ மாப்பிள்ளைக்கு தான் வெயிட்டிங். மாப்பிள்ளை வந்தோம்னா அப்படி நாங்கள் கிளம்ப வேண்டியதான். ஸோ பதினொன்னு நாற்பதுக்கு ஸோ இந்த இன்ட்ரோ கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த டிராவல் லைஃப் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டே இருப்போம். ஸோ இன்னைக்கு வந்து அது நடக்க போகுது. ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எல்லாமே வேற லெவலில் இருக்கும். மேகமலை டூரிஸ்ட் பிளேஸ் வந்து ரொம்ப ஒரு சூப்பரான பிளேஸ். என்னமா ரொம்ப வேற லெவலில் இருக்கும்.
கல்யாணம் முடிஞ்ச புடிச்ச போனோம்.
ஆ போனோம். கல்யாணம் முடிஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் டூரே அங்கதான் போட்டோம். ஸோ ரிட்டர்ன் ஆஃப் இப்போ வந்து நாங்க எங்க பேபி எல்லாத்தையும் கூட்டு போறோம்.
ம் நியூ இயர்
ஸோ நீங்க எல்லாரும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
கிளம்பியாச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வெளியே லாங் ட்ரிப்னால சூடெல்லாம் கொளுத்தி ஸ்டார்ட் பண்றோம் நம்ம ட்ரிப்பை. என்ன மாப்பிள்ள?
சும்மா
இந்தாங்கப்பா. ஆ சரி
சரி, நாங்கள் கிளம்ப போகிறோம்.
போலாமா?
போலாம்.
ஓகே சரி போயிட்டு வரேன். பாய்மா.
ம் சரி, பார்த்து போங்கண்ணா.
ஆ பாய்ப்பா. ஆ அனுப்பி அனுப்பி அனுப்பியா. ஆ மாட்டிக்கோ.
சரிதான்.
சரி அம்மாடி.
ஆ ஆ சரிம்மா.
ஏப்ப ஏ போன் எடுத்தாம்மா, தம்பி அழுகுறான்.
என்னம்மா?
சொன்னல,
பத்து மணிக்கு சொல்லி பிளான் போட பன்னெண்டு மணி ஆயிட்டு
இல்ல பத்து மணி தான்.
காலையில
எப்படியும் ஆயிரும். இப்போ நம்ம ஏதாட்டும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு முன்னக்கூட்டியே ஒரு டைம் கனெக்ட் பண்ணாலுமே எப்படியும் ரெண்டு மணி நேரம் லேட்டாக தான் போவோம்.
ஆமா, எப்படினாலும் லேட்டா போனாலும் லேட்டஸ்டா போற மாதிரி போகணும்ல.
அதே மாதிரி ஆயிட்டு அதே தான்,
ஆமா சூப்பரா.
லேட்டாக போகிறது முக்கியம் கிடையாது, கரெக்டாக பார்த்து பொறுமையாக போகணும்.
ஆமா கரெக்டா போகணும், ஸ்மூத்தா டர்ன் போகணும்.
அதே தான்.
ஆமா. ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மேகமலை ரீச் ஆயாச்சு. பயங்கரமா இருக்கு.
டூ ஹாப்பி
ஆமா, பேக்ரவுண்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பயங்கரமா இருக்கு. இந்த மலை மேலே தான் ட்ராவலே பண்ண போறோம்.
வேற லெவல். ஃபர்ஸ்ட்
மேகமலை சூப்பரா இருக்குங்க. அது ஒரு கார் டிரைவிங் வேற.
கிளைமேட் ஒவ்வொன்றும் அப்படியே பயங்கரமா இருக்கு.
ஆமா, கிளைமேட் வேற ஜில்லுன்னு இருக்கு. நம்ம ஒய்ஃபு நம்ம பிள்ளைங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க.
எல்லாரும் வந்து தூங்கிட்டு இருக்காங்க காருக்குள்ள அவங்கள.
ஆமா, இதுக்கப்புறம் தான் ஆமா தூங்க கஷ்டம் நின்றுட்டு இருக்கோம்.
ஏன்னா அவங்க அவங்க நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லைனாலும் அவங்க தூங்கவே இல்லை. நாங்கள் தூங்க வச்சுட்டோம். நாங்கள் மட்டும் காவலுக்கு நின்றுட்டு இருந்தோம்.
ஏன்னா யாரும் எதுவும் திருடிடக்கூடாது பார்த்தீங்களா.
திருடக்கூடாதுங்காண்டி நாங்கள் வந்து காவலுக்கு நின்றுக்கிட்டு இருக்கோம்.
ஆ நின்றுட்டு இருந்தோம். அந்த அங்கதான் செக் போஸ்ட் இருக்கு. அங்க வந்து உள்ள விட மாட்டாங்க.
அது இல்லாமல் சரியான குட்டி ஆயிட்டு நாங்கள் லைட்டாக அவங்க தூங்க விட்டுட்டோம். நாய் வேற ஒரு நாய் வந்து எங்களை ஓட விட்டுட்டு ஐயோ.
ஆமா, டாக் ப்ராப்ளம் வேற இங்க அதிகமா இருக்கு.
அதான்
அது வேற பாத்தீங்கன்னா எங்களை கடிக்கிற மாதிரி இருந்துச்சு. கார் மேலே ஏறிட்டோம். அதெல்லாம் வீடியோ பாத்தீங்கன்னா அரண்டுறீங்க, அதெல்லாம் எடுக்கல.
ஆறு மணி ஏறி வடகு மாட்ட மாட்டோம். அதான்
ஸோ அந்த கேட்ல வந்து இப்போ சிக்ஸ் ஓ கிளாக் ஓப்பன் ஆயிரும். உள்ளே போயிடுவோம்.
ஓப்பன் பண்ணிடுவாங்க.
உள்ளே போனோன்னா இந்த மலை மேலே போகிற வீடியோ வந்து நாங்கள் ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறோம்.
அன்றைக்கி நாங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக அந்த வீடியோ ஃபுல்லாக காட்டும். ஒவ்வொரு லொக்கேஷனும் பயங்கரமாக தரமாக இருக்கும்.
பயங்கரமாக இருக்கும், நீங்களே பாருங்க.
போகிற வழியில யானை நிறைய போகுங்காங்க.
ஆமாம்,
அதான்
விலங்குகள்லாம் போகும். அதுக்கு சேஃப்டி போர்டு வேறு வச்சுருப்பாங்க.
அதான்
கண்டிப்பாக இந்த விளாக் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அதான்
ஒவ்வொரு பிளேஸுமே பயங்கரமாக இருக்கும்.
அதேதான்.
ஆமாம், கண்டினியூஸாக நீங்கள் பார்த்துட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என் பொண்டாட்டி இவ்வளோ நேரம் காருக்குள்ளே செமையாக தூங்கிட்டு கண்ணு கூட முழிக்க முடியாமல் வெளியே எழுந்துச்சு வந்திருக்கா. எப்படி இருக்கு பாரு மாலதி பிளேஸு.
ம்.
ஹில்ஸ் ரைடிங் பண்ண போகிறோம் இனிமே தான். ஸோ ஹாப்பியாக இருக்கே. எப்படி
எங்கடா குளிர் தாங்க முடியல.
காரில் வந்துமே குளிர் தாங்க முடியலங்க. இந்த சைடு திரும்ப கிளைமேட் எப்படி இருக்குமாப்பா?
நல்லா இருக்குல்ல? ம்.
இந்த சைடு தான் பக்காவாக இருக்குது.
ம்.
பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாய நிலையம் தான். நல்லா இருக்கு நம்ம.
திராட்சை தோட்டம் பயங்கரமா இருக்கலாம். அங்க காட்டுமா திராட்சை தோட்டம்?
ஆ இது ஃபுல்லாக திராட்சை தோ திராட்சை தோட்டம்.
கேட்டுன்னு ஓபன் பண்ணாம இருக்காங்க.
இனிமேல் தான் ஓப்பன் பண்ணுவாங்க.
எப்போ?
ம் கொஞ்ச நேரம் ஆகும். மேகமலை வியூ பாயிண்ட்டுக்கு போனால் இதோட சூப்பராக இருக்கும். ஸ்டில்லு கொடுக்கா பாருங்க மாலதி. ஆ ஆ ஆ ஆ சுற்றி மவுண்டைன் தாங்க. ஒரு பீஸ். ஆமாம், பீஸ்ஃபுல்லான பிளேஸ். இதில் தான் நம்ம போக போகிறோம்.
இப்ப பார்த்தா அந்த ரோடு தெரியல பத்தியா?
அந்த அந்த கேப்பில் தெரியுது ரோடு. அந்த கேப்பில் தெரிஞ்சுச்சு.
என்ன கேப்ல?
அந்த அங்கே கிட்டக்க போய் பார்த்தா கொஞ்சம் தெரியும். அந்த கேப்பில் அந்த போது போகிற ரோடு மேலே தெரியுதா?
ம். சரி ஓகே.
தூங்கி எழுந்திரிச்சு கொட்டாய் விட்டுட்டு இருக்கா. இந்த மூஞ்சி கூட கவலை இல்லாமா. உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி சரியான தூக்கத்தில் இருக்காங்க.
அது காட்டு.
ஆமாம், இதுக்கப்புறம் தான் மேலே போக போகிறோம். செக் போஸ்ட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு தெரியுதான்னு தெரில.
ஓப்பன் பண்ணிட்டாங்க, போகணும்.
ஆமாம், நாங்கள் லைட்டாக கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசுறதுக்காண்டி நின்றுட்டுருக்கோம். ஸோ அவங்க பார்த்துட்டு தான் இருந்தாங்க.
குளிருது, குளிர்ல பேச கூட முடியல. நம்ம அப்படியே நடுங்குது, இங்கேயே நடுங்குதா அப்ப மேல போனா
சரியான குழு. மேலே போய் இருந்துருவானான்னு கேட்கா. நம்ம போய் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிட வேண்டியதான் மேலே போய். கண்டிப்பாக மேலே போய் உங்களுக்கு எல்லா அப்டேட்டும் நாங்கள் விட்டுட்டே இருப்போம். ஸோ எங்களை பிடிச்சவங்க எல்லாம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம். மழை ஏற ஆரம்பிச்சாச்சு. ஆமாம், வியூலாம் இன்னும் தான் இருக்குது, சூப்பராக இருக்கும்.
ரெண்டாம் கீரே போயிடலாம் மச்சான்.
ம் அப்புறம் தான் சூப்பராக இருக்குங்க பிளேஸு. ஏனிங்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தான் இருக்கும். இல்லை லாரி எப்படி ஓட்டுறாங்க இதில்.
பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. அதான்டா இந்த ராலி எப்படி இந்த ஹோட்டல் போகுது பயங்கரமா.
ஆ செமையாக போகுது.
அதான் ஃபுல்லா ஒன்னாங்கி ரெண்டாம் கீரில் போட்டு இது பண்ணிடறானு.
இதே ஒரு டெரரு. ஆமாம், டெரராக இருக்குது இந்த இதில் போகிறது.
என்ன மச்சான்? என்னம்மா
ஆமா, கிலோமீட்டர் வளைஞ்சு வளைஞ்சு இன்னும் வளைவு பயங்கரமா இருந்துச்சுப்பா.
ம்
சரியான வளைவு வளைவுதான்.
ஆமாம்,
ஏ அப்பா, இந்த வளைவை நான் வாழ்க்கையில பார்த்தது கிடையாது. வாழ்க்கையிலே பார்த்தது கிடையாது இந்த வளைவு.
சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல் பாறை தான்.
எப்பா சாமி சாமி, எங்களை எப்படியாவது நல்லபடியா கூட்டு போயிரு. உங்களை நம்பி மட்டும்தான் அந்த டிரைவை மூவ் பண்ணிருக்கோம்.
அதில் மேகத்தில் மேகம் பாரு எப்படி இருக்குன்னு மலையில.
வேகம் பயங்கரமா இருக்கலாம் மச்சான்.
ஆ மலையில இருக்கு பாருந்தா
இந்த வராங்க.
யாரு?
இல்ல இல்ல வரல, இந்த வளைவு வராங்க.
ம் ஃபுல்லாக ஹில்ஸ் ரைடு தாங்க இன்னும் கொஞ்சம் தூரம்.
அதே தான். ஏ அப்பா பயங்கரமா இருக்கலே.
ம் வீடியோ ஃபுல்லாக கண்டிப்பாக பார்த்துட்டே இருங்க. இதுக்கப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் பிளேஸ்லாம் பயங்கரமாக இருக்கும்.
அதே
கிட்டத்தட்ட கொஞ்சம் ஹைட்டுக்கு வந்துட்டோம். ஆ பயங்கரமாக இருக்குங்க வியூ. எப்படி இருக்கு பாருங்க.
வளைய அங்கிட்டு பேராதே.
ஆமாம், அங்கிட்ட விழுந்துடாத.
இல்லை, அந்த தோட்டம்லாம் பயங்கரமா வச்சிருக்காங்க ஒரு மச்சான்.
அதான் மாப்பிள்ள பயங்கரமாக இருக்கு.
என்ன?
இனிமே தான் இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஹைட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இன்னொரு எயிட்டீன் கிலோமீட்டர்.
இறங்குடா கீழே.
ஏன் பயப்படுற? வா மேலே வா, நீ வா. என் பொண்டாட்டி மேலே வர்றதுக்கு பயப்படுறாங்க பாருங்க.
நான் வரல.
நான் ஒரு பார்த்தீங்கன்னா அப்படியே டயர்ட்னஸோட மேலே வந்தாச்சு.
எப்படி இருக்கு பாரு கீழே. இவன் இறங்கு.
எப்படி இருக்குமா இந்த பிளேஸ் பார்க்க பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதோட இங்கே காரை நிப்பாட்டிட்டு வந்தாச்சு. நம்ம பேக்ரவுண்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த சைடு இன்னும் மலை ஏறணும்.
ஏ அது என்ன கோகமா? அதுல இருந்து தண்ணி வருமோ?
அது குகையில், அது பாலம்.
ஓ
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாறைலாம் இடிஞ்சு கிடக்கு சில இதில்.
அடியா,
ஆமாம், அதுலலாம் ஏதோ தாக்கி இருக்கு. அதனால தான் அந்த வளைவில் இருக்க அந்த மிரர் உடஞ்சிருக்கு.
இந்த மலையெல்லாம் பார்க்கும்போது நேரில் பார்க்க பயங்கர.
இதுதான் பயங்கர வியூங்க, வேற லெவலில் இருக்கு.
ஏதோ தாக்கி இருக்குன்னா எப்படி?
என்னம்மா?
<laughs>
அனிமல்ஸா?
ஆமா, உள்ள போகணும். நீ வேற மட்டுமா
அனிமல்ஸ் அனிமல்ஸ் தான் ஏதோ தாக்கியிருக்கு.
அனிமல்ஸ் எல்லாம் வரும். அவங்க போர்டு நிறைய போர்டுலாம் வச்சிருப்பாங்க.
ஐயோ
என்னமா அந்த
ம் ம்
பாரு, பைக் போறதுக்கே கஷ்டப்பட்டுருக்காங்க.
இது புலி, கரடி அதெல்லாம் வரும்
இழுக்குது
வளைவுலாம் கொஞ்சம் டெரராக தான் இருக்கு பயங்கரமா.
அப்படின்னு.
வளைவு பயங்கரமா இருக்கு. நீங்க வேற வளைவுக்குள்ள வேற லெவல்.
<laughs> ஃபுல் ஹில்ஸ் தாங்க இங்க. பாருங்க சரியான ட்விஸ்ட்.
எட்டி எட்டி பார்க்காம பாருங்க பயங்கரமா.
ஏ வந்துட்டு அது வந்து
ஏய் மாப்பிள உள்ள வந்துடா, மாப்பிள உள்ள வந்துடாமலே உள்ள வந்துருவான் அவன்.
இந்த வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். அதானு கேட்க, அவனுக்கு இந்த இறைய போட்டா இந்த சண்டை போடுறான் சண்டை.
நோட்டு புடிட்டு இருக்காத
ஏன் எப்படி பயப்படுறான் அந்த குட்டியான பாருங்க
வேற ஃபுல்லா குரங்கா இருக்கு பயங்கரமா.
டக்குனு உள்ள பூஸ்டர் நீ என்ன பண்ணுவடா?
பாருங்க
அவன் பார்க்கவே எனக்கு ஒரு பயமா இருக்கு.
சண்டை போட்டு அந்த சொரிதான்.
பார்த்துட்டு ரசிகர்கள் நின்னு பார்த்துட்டு இருக்கு பாத்தீங்களா?
டேய் தம்பி, ஆமா டேய் தம்பி, என்ன நல்லா இருக்கியா? சௌக்கியமா?
சும்மா மாப்பிள
எங்க வாரியா?
தெரியுமா?
ஆமா தெரியுது. அப்பா எல்லாம் ஒண்ணுமே தெரியலடா மழையே.
அதனால அப்படியே மவுண்ட் அப்படியே இருக்குண்ணா.
ஆமா இங்க பாருங்க, கிளாஸ் படி பார்த்தா உள்ள ஒரு வியூவே கிடையாது வண்டி ஓட்டுறதுக்கு.
அதானப்பா
சரியான பனிமூட்டம்,
பாரு, ஒண்ணுமே தெரியலடா கண்ணு.
ரோடே தெரியல பாருங்க.
பனிமட்டம் அப்படி வந்துட்டே இருக்கு பாரு.
ஆமா மாப்பிள, இந்த சைடு இந்த டேமே இருக்கு, டேமே தெரியல.
சரியான கைட்டு வந்துட்டோமோ
ஆமா மாப்பிள, இந்த டேம பாருடா, தண்ணி விழுந்துட்டு இருக்கு.
சரியா?
ஊழி ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா வயிறு பசிக்க ஆரம்பிச்சுட்டு சாப்பிடலாம் நிப்பாட்டியிருக்கோம்.
ஃபுல்லா இல்லை
இங்க பாருங்க கொஞ்சம் சுத்தி ஒரு ஒண்ணுமே தெரியல, விவே இல்லை,
எங்களுக்கு தெரியுமே ஏல.
பிளாக் கலரா?
அந்த அளவுக்கு ஒரு பனிமூட்டம் பயங்கரமா இருக்கு. இந்த ஜில் கிளைமேட்டை வந்து என்ஜாய் பண்ண போறோம் நாங்க. இது எப்படி இருக்குன்னு பாருங்க, சுத்தமா நானே தெரிய மாட்டேன் அந்த அளவுக்கு இருக்கு.
அது அது இல்லம்மா இருக்கு.
உள்ள வேற நம்ம குட்டி பாப்பாங்களுக்கு சேஃப்டிக்கு எல்லாம் தொப்பி எல்லாம் போட்டு தான் வெளியே கொண்டு போகணும்.
ஏத இந்த அப்படி
இந்தா கொண்டு வந்துட்டா பாப்பாவை.
வேணுமா?
இடிமா கொஞ்ச நேரம் கழிச்சு.
ஆமா பாத்தீங்கன்னா அம்மாவும் பொண்ணும் சேஃப்டி ஆயிட்டாங்க குளிருக்கு. ஆளு எப்படி மாறிட்டா பாருங்க, இந்த கார்ட்டூன் நெட்வொர்க்ல வர்ற மாதிரி இருக்காள. என்ன சசிமா, சசிக்குட்டி?
அது அவரும் விளாக்குறது தான்.
ஆமா, அவர் சரியான லாக்ல போல.
அது ஆறாறு
பாத்தீங்கன்னா அங்க ஒரு டீம் லாக் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது தெரிய மாட்டேங்குது பண்ணிக்கல. எப்படி இருக்குமா கிளைமேட்டு? ஆ கிளைமேட் எப்படி இருக்குமா?
எப்படி இருக்கு பார்த்தாலே தெரியலையா?
மாலதியும் பாப்பாவும் பாருங்க, ப்ராப்பர்லி அடிச்சிட்டாங்க காஸ்டியூம்ஸ். குட்டி புஞ்சிக்கு மூஞ்சே தெரியல, குட்டி புஞ்சி.
ஜெசிகா
ஆமா, ஸோ ஒரு போய் ஒரு மார்னிங் சாப்பாடை போட்டுட்டு அப்படியே ஜாலியாக உள்ள என்ஜாய் பண்ணுவோம். கிளைமேட் வந்து பக்காவாக இருக்கு. இந்த குளிருக்குள்ள எவ்வளோ போட்டாலும் காணாது, எவ்வளோதான் போட்டாலும். தங்கமே தங்கமே, பஞ்சு மட்டும் தான் தெரியுது, தங்கம் அங்கே இருக்கு. தங்கம்
கை தட்டுங்க,
தங்கம் ஜில்லுன்னு இருக்கா தங்கம்?
கை தட்டுங்க, கை தட்டுறீங்களா?
தங்கம் கை தட்டுங்க, கை தட்டுங்க, தங்கம் கை தட்டுங்க. இங்க பாருங்க மாலு, இங்க பாரு தங்கம், கை தட்டுங்க,
அம்மு கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டுங்க அப்பாக்கு.
கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. அப்பா அப்பா தான் கூட்டு போவாங்க. ஆ உம்மா கொடுங்க அம்மாக்கு, உம்மா கொடுங்க, உம்மா கொடுங்க, உம்மா கொடுங்க, உம்மா.
அம்மாக்கும்மா, அம்மாக்கும்மா.
ம் ஜெசிமா ஜில்லுன்னு இருக்காமா? ஆ ஜில்லுன்னு இருக்கா?
சீக்கிரம் போக வேண்டிய ரூமுக்கு, ரொம்ப குளிர்.
ரூமுக்கா? ரூம் போயிடும், சாப்பிட்டு போவோம். இல்லை ஒரு அணைக்கட்டு இருக்கு, அது தெரிய கூட மாட்டேங்குங்க. அந்த அளவுக்கு ஒரு ஜில்லுன்னு இருக்கு. எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு ஜில்லுன்னு இருக்கணும். இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்த டைம் இந்த மாதிரி இல்லை, இந்த டைம் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. ஏன்னா மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமே வந்துட்டோம். அப்போ வந்து நம்ம டூ வீலரில் ட்ராவல் பண்ணோம். அதனால வந்து நம்மளுக்கு ரொம்ப வெளியிருந்து வரும்போதே கூலிங் ரொம்ப இருந்தனால கூலிங்கோட கூலிங்காக ஒன்றும் தெரியல.
ஓ, இழுக்க கூடாது அம்மு.
ஸோ இந்த ஆட்டம் நம்ம காரில் வந்தனால கூலிங்கே தெரியாமல் இங்கே வந்து இறங்கணுன்னு கூலிங் தெரிஞ்சனால ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி தெரியுது. சரி போய் சாப்பிடலாமா? ஜெசிகா சாப்பாடு விட்றதுக்குள்ள பெரும்பாடாயிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு நம்மளை இப்போ தான் சாப்பிட உட்கார வச்சிருக்காங்க. பாப்பா இப்போ தான் சாப்பிட்றா ஜெசிமா. சூப்பராக இருக்கு காலையில் டிஃபன், இட்லி, ஸ்பெஷல் தோசை. ஆவாங்க ஆவாங்க வாங்கிட்டாளா? கெத்தா ஒரு சாப்பாடை போட்டுட்டு வயிறு ஃபுல்லா, வயிறு நல்லா கப்புன்னு ஆயிட்டுல சூப்பராக இருந்துச்சுங்க.
சூப்பரா இருக்கு.
சாம்பார் எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எப்பவுமே இங்கே வந்தால் இங்கே தான் சாப்பிடுவோம்.
ஜெசிகா ரொம்ப சேட்டை.
ஜெசிகா சரியான சட்டைங்க பாருங்க. இப்போ கிளம்ப வேண்டியதான். கிளம்பி ரூமை போட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே சுற்றி பார்க்க போகிறோம். என்னம்மா?
ம்.
ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கு. கொஞ்சம் ரெயின் பெஞ்சிட்டு இருக்கனால எங்கேயும் நிற்க முடியல. செம்மையாக இருக்கு மச்சான் பார்க்கறதுக்கு. எங்க நாட்டு அளவு இல்லை, அதோட அளவு கிடையாது.
ஐயா
அப்படியே வந்து
என்னடா சொல்ற?
தடை செய்யப்பட்ட பகுதியா
அப்ப நேக்கு
அதான் என்னன்னு தெரியல. இதோட முடியுது மச்சான்.
இறங்கிருமா? அப்புறம்
ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட் இது.
இல்லடா அருமையாரு நாங்க சும்மா நல்லா இருக்கும், வழி சூப்பரா இருக்கு. மழை பெய்யல, புரியல. என்னம்மா அர்ச்சனா சொல்றாங்க தூங்கிட்டா இருக்கு.
வேற லெவலில் இருக்கு. மழை மேகம் இருட்டிட்டு இருக்கு.
சரி ஓகே, அப்ப நீங்க
பனியிலேயே செல்லு கேமரால பனி விழுந்து மங்களா இருக்குடா.
ரெயின் கொஞ்சம் பேஞ்சிட்டு இருக்கறனால அவங்களால இறங்க முடியல. ஸோ இப்போ தான் கொஞ்சம் நின்றுருக்கு. பாப்பா வச்சுட்டு இறங்க முடியாது, சரியான குளிர். மாலதி ஒரு ஸ்டெப்பு போடுமா? அடடா மலடா அடா மலடா, அந்த ஒரு ஸ்டெப் போடு மாலதி. மாலதி அடடா மலடா ஸ்டெப் போடு. எங்க போற? நானும் பொண்டாட்டி இப்போ நின்றுட்டு இருக்கோம். எப்படி இருக்குமா
ஆ பேச முடியல.
அவனோட ரிவ்யூ சொல்லுமா? நம்ம ஆமா தேயிலை தோட்டம் அவனோட ரிவ்யூ சொல்லுமா? அட்டைப்பூச்சி கடி.
குளிர்ல பேச முடியல, ரொம்ப குளிருது.
என்னோட ரிவ்யூ ஒன்னே ஒன்று தான், அட்டைப்பூச்சி கடிச்சிரும், அடிச்சு கடிச்சிரும். அது வந்து ஏற்கனவே எனக்கு ஒரு ஆட்டை கடிச்சிருக்குங்க வச்சு. அதனால தான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கும் இந்த இதுக்கிட்ட போகிறதுக்கு. இந்த செடிக்கிட்ட தேயிலை செடிக்கிட்ட போனாலே அட்டைப்பூச்சி கடிச்சிரும். லாஸ்ட் எண்டிங் வந்துச்சு குளிர். வா புகை விடு, புகை விடு தான் பார்ப்போம். வராது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. குட்டியம்மா எங்க இருக்காங்க? குட்டியம்மும் குளிர் எப்படி இருக்குமா?
ரியானே
என் குட்டியம்முக்கு குளிருது.
Ryan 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 Ryan
climate எப்படி இருக்கு குட்டியம்முக்கு? இந்த அம்மா கூட
Ryan இங்க அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு, ரியான் இங்க பாரு.
செம ஹாப்பி. நானே என் பிள்ளை எல்லாரும் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனுக்கு வந்து
Smile please.
பாப்பா பாரு, நீ சொன்னோன்னு நீ பார்க்க பாரு.
Smile please.
ஸோ அவ்வளோதாங்க, நம்ம மேகமலைக்கு போய் செம்ம என்ஜாய் பண்ணோம். பட் ரொம்ப குளிர், அதனால் என்ன பண்ணணும்னே தெரியல. நிறைய இடத்துல இருக்க முடியல. ஸோ அதனால் நான் என் ஒய்ஃபு, என் பொண்டாட்டி, நான் மூணு பேரும் செம்ம ஜாலியாக இருந்தோம். ஸோ அந்த விளாக் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.